மார்கழி மாத பலன்கள், அதாவது 12 ராசிகளில் மூன்றாவது ராசின்னு அழைக்கக்கூடிய மிதுன ராசிக்கு இந்த 2025 மார்கழி மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது? ராசியிலே குரு பகவான் வக்ரம் பெற்று உட்கார்ந்துருக்காரு. நான் பிடிச்சது தான் கரெக்டு, நான் சொல்லுறது தான் கரெக்டு, உங்களுடைய கேரக்டரையே மாற்றி காட்ட போகிறார். ஸோ பிடிவாத குணமாக இருந்தாலும் சரி, ஒரு கொள்கை பிடிப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் எண்ணத்தில் ஸ்ட்ராங்காக இருக்க போகிறீங்க. அதுதான் இந்த மாதம். அதுலேயும் சூரியன் செவ்வாயும் சமசப்தமாக பார்க்குறது நேர்மை, கடமை எல்லாத்தையும் எடுத்து பேச போகிறீங்க. ஸோ உங்களுக்கு முன்னாடியே வீடியோ வந்துட்டனால கொஞ்சம் நிதானத்தையும் உள்ளே சேர்த்துக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, அப்போது இந்த மார்கழி மாதம் மிதுன ராசிக்குண்டான அதிபதி புதன் பகவான் வக்கரம் பெற்று 6ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. ஒரு விஷயத்த முடிக்கவே முடியாது அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஜெயிச்சு காட்டக்கூடிய மாதமாக இதை அமைச்சு தரப்போகுது. ஜாதகருக்கு முழுமையான நவகிரகத்துடைய தலைவனுடைய ஆதிக்க பார்வை இருக்கிறது. புத்தி கூர்மை, செயல்களில் வெற்றி, எடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு ப்ராஜெக்டாக இருக்கட்டும், இல்லை நான் வீடு கட்ட போகிறேன், வீடு சார்ந்த விஷயங்கள் பேச போகிறேன், இதெல்லாம் சாதகமாக அமைத்து கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. ஆனால் என்ன ஒரு நெகட்டிவ்னா, குரு வக்கரம், ராசிநாதன் புதன் வக்கரம், செவ்வாய் வக்கரமாகி சூரியனோட இணைஞ்சு பார்க்குது. ஒரு சில ஆட்டிடியூட் உங்கள் பேரையே ஸ்பாயில் பண்ணுற மாதிரி ஏற்படுத்தி கொடுத்துரும். ஸோ நார்மலாக செய்கிறதுக்கும் இந்த 3 பார்வைகள் வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு குழந்தை படிக்கலை படின்னு சொல்கிறதுக்கும் படிக்க முடியுமா முடியாதான்னு கேட்குறதுக்கும் ஒரு பெரம்பெடுத்து பேசுறதுக்கும் உள்ள வித்தியாசத்தில் பெரம்பெடுக்கிற மாதிரி பேச்சுக்கள் தான் வெளியில் வரப்போகுது. இதனால் உங்களுடைய நேம் சார்ந்த விஷயத்தில் கவனம் இருக்கணும். சரி, தனம், பொருளாதாரம் சிறப்பாக இருக்க போதுங்க. குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போதுங்க. குருவுடைய திரிகோணத்தில் சந்திர பகவான் உட்கார்ந்துருக்கார் ராகுச்சாரத்தில். ஒரு இந்த மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் எனக்கு வருமானமே இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணாலும் இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, பொருளாதார ரீதியான வெற்றியை பார்க்க போகிறீங்க. முதல் விஷயமா மாதம் ஒரு வருமானம் திடமாக வரத்துக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்க போது அதை பயன்படுத்திக்கிறது சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் பொருளாதாரம் அப்படின்னு பேசும்போது 50% வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய முயற்சிகள் சிறப்பாக இருக்க போதுங்க. சூரிய பகவான் தன் பாவத்துக்கு 5ல் இருந்தாலும் லக்ன கேந்திரத்தில் இருக்கார். புதிய வாய்ப்புகள், உங்களோட எஃபெக்டுக்கேற்ற வெற்றிகள் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. உடன்பிறப்புகளால் ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு தங்கச்சியை கட்டி கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அவங்களோட இல்லற பிரச்சனையை எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட திணிக்க போகிறாங்கன்னு அர்த்தம். அப்போ எப்படி இருக்கணும்? நியாய தர்மத்தை சரியாக பார்த்து தங்கை மேலே தப்பு இருந்தாலும் அதை எடுத்து சொல்லி அவங்கள சமாதானப்படுத்தி அனுப்புறது தான் சிறப்பாக இருக்கும். நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதையாவது எடுத்துக்கிட்டு போகிறது வாழ்நாள் முழுக்க ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஏன்னா 12 மாதங்களில் மார்கழி மாதத்தில் இந்த மாதிரியான கிரக சேர்க்கை இருக்கிறதுனால கொஞ்சம் அமைதி, நிதானம், இந்த ரெண்டு விஷயத்த நல்லா மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. வீடு வாங்கக்கூடிய யோகம் உள்ள ஜாதகம் அப்படின்னா மிதுன ராசிக்கு கோச்சாரத்தில் இந்த கிரக சேர்க்கைகள் வெற்றியை ஏற்படுத்தி தரப்போகுது. அதே நேரத்தில் பிறப்பு ஜாதகத்துலேயும் புதன் தசை, குரு புத்தி இந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வீடு வாங்கிறதுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை ஏற்படுத்தி தரப்போகுது. சரி, அடுத்து புத்திரர்கள் வழியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. கண்டிப்பாக இந்த மாதம் வீட்டில் குழந்தை சார்ந்த ஒரு நற்செய்தியை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதுவும் பெண் குழந்தைய மூலியமாக வெற்றிகளும் ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. 10 வருஷமாக குழந்தை இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு குரு திரிகோணத்தில் சந்திரன், சந்திரனோட திரிகோணத்தில் ராகு, இந்த முக்கூட்டும் அமையக்கூடிய காற்று மண்டலம், யூனிவர்ஸ், அண்டம் அப்படின்னு சொல்லக்கூடியதுலேருந்து உங்களுக்கான ஒரு வாரிசை உருவாக்கி கொடுக்கக்கூடிய மாதமாக இதை ஏற்படுத்தி தரப்போகுது. சரி, உத்தியோகம் அப்படின்னு பேசும்போது உத்தியோகத்தில் சிறப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய வேலைகள் எடுத்து செய்யும் போது தாமதத்தை படுத்துது. ஸோ அடுத்தவங்க வேலைக்கு ஹெல்ப் பண்ணும்போது இன்னும் இவனுக்கெல்லாம் லேட்டாகும், நான் சொல்லி கொடுத்தனாலும் டக்குன்னு முடிச்சுட்டான், ஆனால் என் ஒர்க்கு முடியல அப்படின்னு புலம்பக்கூடியவர்கள் மிதுன ராசி. தேவை இருந்தால் வந்து பேசுகிறா, இல்லைன்னா பேச மாட்றா அப்படின்ட்டு நண்பர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய துரோகத்தனத்தையும் தெரிஞ்சிருந்தாலும் அதை வெளிக்காட்டாமல் வரும்போது சிரித்து பேசிட்டு பேசாமல் இருக்கும்போது புலம்பக்கூடியவர்களும் இந்த மிதுன ராசி. அப்போ உத்தியோகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மத்தியம பலனே அதிகமாக இருக்குங்க. உத்தியோகத்தில் உங்கள் வேலையை பார்த்துக்கிறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. உத்தியோகத்துக்கு ஆன் டைம், அதாவது இந்த டைமுக்கு அங்கே போய் உட்காரணும், பஞ்சுவாலிட்டி, இதுதான் இந்த மாதத்தில் பெரிய பிரச்சனையாக இருக்க போகுது. என்றைக்குமே இல்லாத இந்த சின்ன விஷயத்தை இந்த மாதம் இவ்வளோ பேசி பிரச்சனை பண்ணுறாங்களே, அந்த அளவுக்கு மனசோர்வை உத்தியோகத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. திருமண பேச்சுவார்த்தைகள் அப்படின்னு எடுக்கும்போது குரு பார்வையும் மங்களகாரகனுடைய சேர்க்கையும் இருக்கிறது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போது. ஒரு சிலர் ரொம்ப காலமாக நாங்கள் வெயிட் பண்ணுறோங்க லவ் மேரேஜை வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணுறதுக்கு, அதுக்கு பேசலாமானா இந்த மாதம் சரியான மாதம். கரெக்டாக உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து ரெண்டாவது நட்சத்திரம், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து கடகராசி புனர்பூச நட்சத்திரம்னா புனர்பூசத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் பூசம். அந்த மாதிரி உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்தில் வீட்டில் உட்காந்து பேசுங்க, சிறப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இல்லற வாழ்க்கை கண்டிப்பாக பாக்ஸிங் இல்லாமல் இருக்காது இல்லற வாழ்க்கையில். ஸோ நிதானத்தை ஹேண்டில் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் மௌனத்தை சாதிக்கிறது சிறப்பாக இருக்கும். இல்லை ஆஃபர் லீவ் வந்துச்சுங்க, அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறேன்றாங்க, இல்லை அம்மா வீட்டுக்கு போயிடலாமா அப்படின்னு இருக்கக்கூடிய பெண்கள்னால் கண்டிப்பாக போயிடுங்க. மார்கழி மாதம் 17ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி கண்டிப்பாக இந்த கிரக சேர்க்கை ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் திருமண பேச்சுவார்த்தை முடிஞ்சிருக்கும், நிச்சயம் முடிஞ்சுட்டு ஃபோனில் பேசிகிட்டு இருப்பாங்க. மீடியான்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் அங்கே இருக்கிறது. பேசும்போது ஃபஸ்ட்டு பேசும்போது இனிப்பாக இருக்கும், அடுத்து பேசும்போதும் இனிப்பாக இருக்கும். ஒரு சில வார்த்தைகளை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு பிரச்சனையும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ பேசும்போது வெகுளித்தனத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது சிறப்பாக இருக்கும். அடுத்தது ஆரோக்கியம். ஆரோக்கியம் அப்படின்னு பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா நரம்பு சார்ந்த விஷயங்கள், கிட்னி சார்ந்த விஷயங்கள், இதுதாங்க மெயின். இடுப்பில் பெல்ட்டு போட, ஒட்டியானம் போடுறோம், பெல்ட்டு போடுறோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு சுத்த மார்க் பண்ணிக்கோங்க. கிட்னி, கணையம், செரிமானம், இந்த மூணு தான் பிரச்சனையே. அதுவும் நரம்பு ரீதியான பிரச்சனை. 5 வயசு குழந்தை இருக்கும், 15 வயசு குழந்தை இருக்கும், 25 வயசு குழந்தை இருக்கும், நடக்க முடியல, முட்டி வலிக்குது. மிதுன ராசியா உண்மைங்க. ஏன்னா நரம்பை வீக்காக்கக்கூடிய தன்மையில் இன்னைக்கு கிரகம் உட்கார்ந்துருக்கு. அதில் ரொம்ப கவனமாக இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்திக்கணும். கண்டிப்பாக பசங்களை வந்து அடித்தாவது யோகா மெடிடேஷன் கண்டிப்பாக பண்ணி எக்ஸசைஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லிடுங்க. 9ஆம் இடத்தில் ராகு பித்ரு தோஷத்தை கக்கி கொண்டு இருக்கிறது. பித்ருவுடைய தர்ப்பணம் ஏதாவது இருந்துச்சுன்னா கரெக்டாக பண்ணிடுங்க. அப்பா இருக்காங்க அப்படின்னா அப்பாவோட ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க. வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் வழிபாடுகளை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக 9 ராகு யோகத்தை கொடுத்தாலும் முன்ஜென்ம கர்மாவையும் கக்கத்துக்கு காத்துட்ருக்குன்னு அர்த்தம். அதில் நிதானித்து பயணித்து செல்வது சிறப்பாக இருக்கும். முதல் விஷயம் சாந்தி பரிகாரங்கள், அதை பண்ணிக்கிறது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். 10ஆம் இடத்துல சனி பகவான் தொழில்காரகன், தொழில் வீட்டிலே உட்கார்ந்துருக்காரு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்காரு. தொழிலில் வந்து நிறைய தடைகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய மாதமாக இருக்க போது. ஆனால் மாதத்துடைய கடைசி வாரத்தில் ஜனவரி பிறந்ததுக்கு அப்புறமா தொழிலில் சிறிது மாற்றங்களையும் சந்திக்கும். உங்கள் உழைப்புக்கேற்ற எஃபெக்ட் எல்லா ராசிக்காரங்களுக்கும் அதாங்க. நீங்கள் என்ன உழைப்பு போடுறீங்களோ அதோட எஃபெக்ட்டு. ஆனால் இந்த மிதுன ராசிக்காரர்கள் தன்னோட எஃபெக்டை போட்டுட்டு காத்துக்கிட்டே இருப்பாங்க. இல்லை சனி பகவான் அமர்ந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா லேட்டாக தான் உங்களுக்கு ரியாக்ஷனே அவர் காட்டுவார்.
அவர் உத்திரட்டாதி உள்ள கால் வைக்கும் போது உங்கள் தொழில் மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, அடுத்து மூத்த சகோதர சகோதரி வழியில் சாதகமான ஒரு விஷயங்கள் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அது தொழிலாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா ஒரு தகவலாக இருக்கட்டும், மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. மேலும் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதம் மிக சிறப்பான பலன் தரத்துக்கு மிதுனத்துக்குண்டான நாதனே புதன் பகவான். புதன் பகவான் அப்படின்னாலே அதிதேவதை மகாவிஷ்ணு. கண்டிப்பாக இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தை முறையாக இருந்து எடுக்கிறது நிறைய விஷயங்களை மிரக்கலை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுலேயும் குறிப்பாக 9ல் உட்கார்ந்துருக்கக்கூடிய ராகுவுடைய தாக்கங்கள் குறையத்துக்கு மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்த ராகு தசையோ ராகு புத்தியோ நடக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் சட்டிப்பானை பறக்காமல் இருக்க சண்டைகள் தான் இருக்கும். அப்போ என்ன செய்யணுங்க, இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு அவருக்கு போயிட்டு வெத்தலை மாலையோ இல்லை துளசி மாலையோ போடுறது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லைங்க எங்கள் ஊரில் அதெல்லாம் முடியாது, எங்கள் வீட்டில் அதெல்லாம் முடியாதுன்னு என்னென்னமோ கதை சொல்லுவாங்க. ஒன்றுமே இல்லை. மலை மேலே இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் திருப்பதிக்கு போனாலும் சரி, அப்படி இல்லை வீட்டு பக்கத்தில் நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு வழிபாடுகள் செய்யுங்க, சிறப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் உங்களுக்கான வெற்றிக்கான வண்ணம் வெண்மை நிற வண்ணம், வெற்றிக்கான எண் 2ஆம் எண். நன்றி.